தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக மற்றும் ஒரு போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வழக்கு தொடர்பாக முக்கியமான தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை குறித்து யாழ் நெடுந்தீவு மக்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல் ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இன்று நாட்டில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொழும்பு மாவட்டத்தில் இருநூற்று இருபத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலை. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கு குறித்து எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிரான அடுத்த போராட்டம் தயார் நிலையில். யாழ் நெடுந்தீவு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். டில்வின் சில்வாவுக்கு எதிரான லண்டன் போராட்டம் குறித்து கம்பன்பில வெளியிட்ட தகவல்.
கொழும்பு மாவட்டத்தில் இருநூற்றி இருபத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட பகுதிகள் அனர்த்த நிலைக்கு உள்ளாகி இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணராட்சி தெரிவித்திருக்கிறார். கொழும்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலையை போன்று கொழும்பில் பேரிடர் நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு கடந்த கால ஆட்சியாளர்களே காரணம் என்றும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். கடந்த கால அரசாங்கத்தில் எந்த ஒரு கட்டுப்பாடும் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் மண்மேடுகளை வெட்டுதல் மற்றும் மணல் அகழ்வுகளை மேற்கொள்ளுதல், கட்டுமானங்களை மேற்கொள்ளுதல் போன்ற விடயங்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது. இந்த மாதிரியான நடவடிக்கை காரணமாக தற்போது பல பகுதிகள் அபாய நிலையில் இருப்பதாக அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். கடந்த கால அரசாங்கம் செய்த தவறுகளால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை சமகால அரசாங்கம் எதிர்கொள்ள நேரிட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த அபாயகரமான நிலையிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துள்ளோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக நாட்டில் இருக்கக்கூடிய கிராமம், மாகாணம், மாவட்ட ரீதியில் அனைத்து இடங்களிலும் ஏற்படக்கூடிய பேரிடர் மேலாண்மை குறித்த திட்டங்களை தயாரிக்கும் நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கு இன்று முதல் உயர் நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட உள்ளதாக நீதிமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடுக்கப்பட்டதாகவும் இந்த வழக்கின் குற்றப்பத்திரிகைகளை வாசித்து முடிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை காலம் எடுத்துக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகை சட்டமா அதிபரால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எழுபது குற்றச்சாட்டுகளுடன் இருபத்தைந்து குற்றவாளிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இருபத்தைந்து குற்றவாளிகளுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட இந்த வழக்கின் முறைப்பாடுகளை ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கும் வாசித்து காட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்ததால் இந்த கால அவகாசம் தேவைப்பட்டிருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அன்றைய நிலையில் மூன்று நீதிபதிகள் கொண்ட குழுவால் இந்த வழக்கு விசாரணைக்குட்படுத்தப்பட்டதாகவும் இப்போது அதில் இரண்டு நீதிபதிகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு பதவி உயர்வு பெற்றுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த வழக்கு தொடுக்கப்பட்ட நாளிலிருந்து இருக்கக்கூடிய நீதிபதி நவரத்தினம் மாரசிங்கம் தலைமையில் இப்போது இந்த வழக்கு விசாரணை நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக அறுபது பேர் சாட்சியங்கள் வழங்கியிருப்பதாகவும் குற்றம் சுமத்தப்பட்ட இருபத்தைந்து குற்றவாளிகளில் ஒருவர் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது உயிரிழந்துள்ளதாகவும் தற்போது இருபத்தி நான்கு பேர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டாகவும் தனியாகவும் போராட்டத்தை நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிரணியில் உள்ள சில கட்சிகள் இணைந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையில் கடந்த இருபத்தோராம் திகதி நுகேகொடையில் அரசுக்கு எதிராக ஒரு பேரணியை நடத்தியிருந்தார்கள். இந்த பேரணியில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் அளவில் அரசாங்கத்திற்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி பாரிய போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் ஆயிரம் கூட்டங்களை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியானது எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டு கூட்டங்களை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் எதிர்வரும் எட்டாம் திகதி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகுத்தவில் விசேட நிகழ்வொன்றை நடத்துவதற்கும் தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இதை தவிர்த்து மேலும் சில எதிர்க்கட்சிகள் எதிர்காலத்தில் முக்கிய தருணங்களில் அரசுக்கு எதிராக சில போராட்டங்களை நடத்துவதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலை காணப்படும் பட்சத்தில் தேசிய மக்கள் சக்தியானது அரசுக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் ஒன்றை நடத்துவதற்கு தற்போது ஆளும் கட்சியிலிருந்து சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் ஆளும் கட்சியானது, அதாவது தேசிய மக்கள் சக்தியானது மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொள்ளும் வகையில் தங்களுக்கு ஆதரவாக எதிர்வரும் காலங்களில் பேரணி அல்லது கூட்டங்களை நடத்துமா என்பது தொடர்பான இறுதி அறிவிப்பு இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை என்றும் இறுதி அறிவிப்பு எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் நெடுந்தீவு மக்கள் நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலை காரணமாக ஏற்படக்கூடிய நோய் நிலைகளை குறைத்து அவதானமாக இருக்குமாறு யாழ் நெடுந்தீவு வைத்திய அதிகாரி தெரிவித்திருக்கிறார். நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையிலிருந்து கடல் மார்க்கமாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக நோயாளர்களை கடல் மார்க்கமாக மாற்றுவது தற்போது சிரமமாக இருப்பதாக கடற்படையினர் தெரிவித்திருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நெடுந்தீவில் வசிக்கக்கூடிய மக்கள் விபத்துக்கள், பாம்பு கடி மற்றும் தவிர்க்கக்கூடிய நோய் நிலைகளை குறைத்து வீட்டில் அவதானமாக இருக்குமாறு இவர் ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறார். நாட்டில் தற்போது நிலவக்கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக நெடுந்தீவு நோயாளர் போக்குவரத்தும் தடைப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நெடுந்தீவு வைத்திய அதிகாரியினால் நோயாளர்களை வான்வழி மார்க்கமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் இந்த நடவடிக்கை மேற்கொண்டு முடியும் வரையில் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறும் அறிவுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் புலம்பெயர் தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதியை ஞாபகப்படுத்துவதற்காகவே மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு எதிராக லண்டன் போராட்டம் நடந்திருக்கலாம் என்று பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். இந்த போராட்டம் தொடர்பில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். டில்வின் சில்வாவுக்கு எதிரான போராட்டமானது மிகவும் மென்மையாக நடந்தது. அதாவது அவர் காரை விட்டு இறங்கி நடக்கும் போது அவருக்கு எதிரான போராட்டக்காரர்கள் அவரை தடுத்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அங்கு சென்றிருந்த போது அவருக்கு எதிராக விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களால் ஒரு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அவர்களுடைய நோக்கம் மஹிந்த ராஜபக்சவின் மரணமாகவே இருந்தது. இன்னும் பத்து நிமிடம் அந்த போராட்ட களத்தில் மஹிந்த ராஜபக்ச இருந்திருந்தால் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என்று பிரித்தானிய பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்ததாகவும் உதய கம்பன்பில தெரிவித்திருக்கிறார். ஆனால் டில்வின் சில்வாவுக்கு எதிரான போராட்டமானது மிகவும் மென்மையாக நடந்தது. எவ்வாறாயினும் வடக்கின் பயங்கரவாதிகளுக்கும் தெற்கின் பயங்கரவாதிகளுக்கும் இடையில் ஒரு சகோதரத்துவம் இருப்பதாக உதய கம்பன்பில தெரிவித்திருக்கிறார். தம்மால் செய்ய முடியாத ஒன்றை செய்தமையால் வடக்கின் பயங்கரவாதிகளுக்கு தெற்கின் பயங்கரவாதிகள் மீது ஒரு மதிப்பிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இந்த அரசாங்கமானது இராணுவத்தை அவமதித்து விடுதலை புலிகள் ஆயுதம் ஏந்தியதை நியாயப்படுத்தியிருந்தது. அது மாத்திரமல்லாமல் வடக்கிலும் கிழக்கிலும் சிங்களவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடந்து கொண்டது. இதனால் தென்னிலங்கை சிங்களவர்களால் இந்த அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டதை இவர்கள் அறிந்து கொண்டுள்ளார்கள். இதனால் தான் டில்வின் சில்வாவுக்கு எதிராக லண்டனில் போராட்டம் நடத்தப்பட்டது என்று நாங்கள் நினைக்கிறோம். அவ்வாறு இல்லாமல் இது உண்மையான போராட்டம் என்றால் அங்கு நிலைமை இன்னும் மோசமாக இருந்திருக்கும் என்றும் உதய கம்பன்பில தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் கனேடிய தமிழ் காங்கிரஸ் ஒரு வாழ்த்து செய்தியை அனுப்பியிருந்தது. அந்த வாழ்த்து செய்தியில் நாங்கள் எங்களுடைய கடமையை செய்து முடித்துவிட்டோம், நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யுங்கள் என்று கூறப்பட்டிருந்தது. இதை வைத்து பார்க்கும் போது தெற்கு மக்களை ஏமாற்றியதை போன்று வடக்கு மக்களை ஜனாதிபதி அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் ஏமாற்ற முடியாது. புலிவாலை பிடித்ததை போன்று என்ற ஒரு வாக்கியம் பழமொழிக்காக மட்டும் கூறவில்லை. தற்போது இந்த அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் புலிவாலை பிடித்து விட்டது. இந்த புலிவாலை விட்டால் அவர்களுக்கு இன்னும் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்பதை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் உதய கம்பன்பில தெரிவித்திருக்கிறார்.